ஸோ கணக்கு போட்டீங்கன்னா பதினாறு பேர் வேணும், குறைஞ்சபட்சம் பதினாறு பேர் மினிமம். அப்பதான் ஒரு யாகம் பண்ண முடியும். இது மாதிரி பல விதமான ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு இது மாதிரி பல விதமான யாகங்கள் இருக்கு. இன்னொன்னு அதுக்கு வேணுங்கிற பொருட்களும் இந்த கலியுகத்துல கிடைக்காது. ஆனா ஒண்ணு முக்கியம் என்னன்னா, பகவானை திருப்திப்படுத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ரீல பிரபுபாத் வந்து இது பகவத்கீதா அறிமுகத்துல ஒரு இடத்துல எழுதி, அறிமுகத்துல என்ன எழுதுறாருன்னா, ஒரு ஜீவாத்மா வந்து ஆஹ் கண்ட்ரோலரும் கிடையாது, என்ஜாயரும் கிடையாது, கோஆபரேட்டர் அப்படின்னு பிரபுபாத் எழுதியிருக்கார். பகவானுக்கு நாம அவரோட சந்தோஷத்துக்காக நம்ம கோஆபரேட் பண்ணால் நாம சந்தோஷப்படுவோம், அப்படிதான் பிரபுபாத் எழுதியிருக்கார். உண்மையா அதுதான். அது கொஞ்சம் பிரபுபாத் அதுக்கு பல உதாரணங்கள் சாஸ்திரத்திலிருந்து எடுத்து கொடுத்திருக்கார். உங்க எல்லாருக்கும் தெரியும், பிரபுபாத் அடிக்கடி சொல்லக்கூடிய உதாரணம், இந்த கை காலு இந்த இந்திரியங்கள் எல்லாமே சாப்பாடு வந்து வயிற்றுக்கு போடணும். அப்பதான் இந்த கை காலு மூக்கு எல்லாமே நல்லா இருக்கும். சாப்பாடு இந்த வயிற்றுக்கு கொடுக்கலைன்னா எந்த இந்திரியங்களும் ஒழுங்கா வேலை பண்ணும் அப்படின்னா எல்லாம் கோ ஸோ பகவானோட கோஆப்ரேட் பண்றது தான் ரொம்ப முக்கியம். ஆனா உண்மையில என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம பகவானோட காம்படேட் பண்றோம், கம்பீட் பண்றோம். அவரோட கோஆப்ரேட் பண்ணாம கம்பீட் பண்றோம். அப்படின்னா நீங்களும் நானும் ஒண்ணு, நானும் கடவுள் தான். சொல்லப்போனா நாம லெக்சர் ஒரு பகவத்கீதா சொற்பொழிவோ பேசும் பொழுது நம்ம கடவுள் கிடையாது, நம்ம ஜீவாத்மா தான் அப்படின்னு எல்லாம் பேசுவோம். ஆனா இது உண்மை. உள்ளுக்குள்ள நாம தான் கடவுள் மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாம் இருக்கும். அது சட்டுன்னு தெரியாது, சட்டுன்னு தெரியாது. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண பார்ப்போம். எல்லாரும் நான் சொன்னபடி தான் கேட்கணும், நான் என்ன சொல்றேன்னா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இது மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்குன்னா கடவுள் மாதிரி இருக்க பாக்குறாங்க, கம்பீட் பண்றாங்க. கடவுள் மாதிரி இருக்குன்னு இவங்களும் கம்பீட் பண்றாங்க. அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் டேஞ்சரஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிற வரைக்கும் பகவானை பத்தியெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது.
கோஆபரேட்டரா இருந்தா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். உண்மை இன்னொன்னு, கோஆபரேட்டரா இருந்தா தான் வேல்யூ இருக்கு நமக்கு. சில பிரபுபாத் ஒரு உதாரணம் கொடுக்குறார். ஒரு மெஷின் இருக்கு. ஒரு மெஷின்னால ஸ்க்ரூ எல்லாம் நிறைய இருக்கும் உள்ள. அந்த ஸ்க்ரூ மெஷின்ல இருக்கிற வரைக்கும் அதோட வேல்யூவே தனி, அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும். அந்த இடத்துல அந்த ஸ்க்ரூ இருந்தா தான் மெஷின் வேலை பண்ணும். அந்த ஸ்க்ரூக்கும் ஒரு மதிப்பு இருக்கு. ஆனா அதே ஸ்க்ரூ எடுத்து வெளியே போட்டோம்னா அதுக்கு மதிப்பு இருக்காது. அது சின்ன ஏதோ துண்டு, ஒரு இரும்பு துண்டு, அவ்வளவுதான். ஆனா அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும் பொழுது அதோட மதிப்பு வேற. அது மாதிரி ஒரு ஜீவாத்மாக்கும் பகவானோட கோஆப்ரேட் பண்ணும் பொழுதுதான் அந்த ஜீவாத்மாக்கே ஒரு மதிப்பு இருக்கு. இல்லைன்னா அதுக்கு மதிப்பு இல்லை. அது வந்து ஜஸ்ட் ஒண்ணுக்கு இல்லாத போயிடும். இது பிரபுபாத சொல்லியிருக்கார். ஸோ பகவானை திருப்திப்படுத்தணும், அதுக்கு யாகங்கள் பண்ணுவாங்க. ஸோ பிரபுபாத் ரொம்ப அழகா பொருளுரையில் எழுதுறார். ஆனா இந்த கலியுகத்தில் அந்த யாகங்கள் பண்ண முடியாது. அந்த பதினோராவது ஸ்கந்தத்துல கொடுக்கப்பட்டிருக்கும் கூட பிரபுபாத் எழுதுறார். அதாவது சைத்தன்ய மகாபிரபுவை வழிபடணும், சங்கீர்த்தன யக்ஞா அதை செய்ய வேணும். உண்மையில இந்த சங்கீர்த்தன யக்ஞம் நாம பொதுவா எப்பவுமே சொல்லிட்டு இருப்போம், இதாங்க வழி, வேற வழி இல்லை, வேற வழி இல்லைன்னு சொல்லுவோம். ஆனா ஏன் வேற வழி கிடையாதுங்கிறதுக்கும் நம்ம புரிஞ்சுக்கணும். இது உண்மை. ஆஹ் ஒரு ஜீவாத்மானால இந்த கலியுகத்துல ஆஹ் சாண்டிங் தவிர எதுவுமே ஒழுங்காவே பண்ண முடியாது. இது நூத்துக்கு நூறு உண்மை. எதுவுமே ஒழுங்கா பண்ண முடியாது. அதனால தான் சுகதேவ கோஸ்வாமி ஆஹ் கலிர் தோஷே நீதே ராஜன், கலிர் தோஷே, கலியுகம் பூரம் தோஷங்கள். காரணம் உண்மையில எதுவுமே ஒழுங்கா இருக்காது. ஆனா அது நமக்கு அப்படி தெரியல. நாம் ஏதோ நினைச்சிட்டு இருக்கோம் எல்லாம் ஒழுங்கா இருக்குன்னு. இல்ல, நமக்கு உண்மையில எதுவும் தெரியாது. அது சாஸ்திரம் படிக்கும் பொழுதுதான் தெரியும், இந்த உலகத்துல ஒரு விஷயம் கூட ஒழுங்கா இல்ல, நானும் சுத்தமா ஒழுங்கா இல்ல. அது நல்லா புரியும். நான் ஒழுங்கா இல்லை, எனக்கு ஒண்ணும் அறிவெல்லாம் ஒண்ணும் இல்லை. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப, அது ஆக்சுவலி அது புரியும்.
அதெல்லாம் புரியும் பொழுதுதான் இந்த சைத்தன்ய மகாபிரபு சொல்றபடி இந்த கீர்த்தனைய சதாஹரியெல்லாம் பண்ணும். ஸோ அது இன்னும் சட்டுன்னு புரிய மாட்டேங்குது. ஏன் சங்கீர்த்தன யக்ஞம் சொல்றாங்க சொல்றாங்க நமக்கு அது அது புரிஞ்சுக்கிறதுக்கே டைம் எடுக்கும். ஏன் ஹரே கிருஷ்ணா மட்டும் சொல்ல சொல்றாங்க, மற்றது வேண்டாங்கிறாங்கன்னா, அதான் முன்னாடி சொன்னபடி எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய முடியாது நம்மளால. இது உண்மை ஆக்சுவலி. இல்லைன்னு ஆச்சாரியாஸ் எல்லாம் இது முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, சும்மாலாம் அவங்க சொல்லுவாங்க. ஸோ இப்போ இன்னைக்கு பார்த்த ஸ்லோகத்துல காயத்ரி மந்திரம் பத்தி கூட பேசப்பட்டிருக்கு. உண்மையிலே காயத்ரி மந்திரம் எனக்கு எல்லாமே தெரியாது காயத்ரி மந்திரம் பத்தி, இருந்தாலும் நான் கேட்டது சொல்றேன். அந்த காயத்ரி மந்திரம் சொல்றதுக்கு கூட பல விதமான ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லாமே என்னால் இங்க பேச முடியாது. அதுக்கு ஒரு கணக்கெல்லாம் இருக்கு, மீட்டர் இருக்கு. அந்த மந்திரம் சொல்றது கூட மீட்டர்னு சொல்லுவாங்க, தமிழ்ல தெரியல. அதுக்கு ஒரு மீட்டர் இருக்கு, ஏத்து இறக்கமெல்லாம் இருக்கும். அப்புறம் அது சொல்றதுக்கு முன்னாடி சில பயிற்சி எல்லாம் இருக்கு. அப்புறம் அது யாரு சொல்லணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்கு. அது உண்மை. காயத்ரி மந்திரம் ஒழுங்கா சொன்னாலே கிருஷ்ணோட பக்தி. அது உண்மை, இல்லைன்னு கிடையாது. ஆனா இந்த கலியுகத்துல காயத்ரி மந்திரம் ஒழுங்கா சொல்றது கூட கடினம், அவ்வளவு சுலபமெல்லாம் கிடையாது. அஃப்கோர்ஸ் நிறைய பேர் சொல்றவங்க இருக்காங்க, இருந்தாலும் ஸ்ட்ரிக்டா பார்க்கும்போது ரொம்ப கடினம். காயத்ரி வந்து நாம் நினைக்கிற மாதிரி சுலபமெல்லாம் கிடையாது. நிறைய பேர் அதை இன்டர்நெட்ல டவுன்லோட் பண்ணி ஃபோன்ல கூட ரிங்டோனா வச்சுக்கிறாங்க. அது என்ன ஒரு சில வார்த்தைகள் தானே சாதாரண நினைக்கிறாங்க. இல்லை, நோ. பாகவதத்துல முதல் ஸ்லோகத்திலே காயத்ரி பத்தி பேசப்படும். சத்தியம் பரம் தீமஹி அப்படின்னு வரும் முதல் ஸ்லோகம், கடைசி மூணு வார்த்தை அது காயத்ரி பத்தி பேசப்பட்டிருக்கு. ஸோ இந்த காயத்ரி மந்திரம்ங்கிறது சாதாரணமான மந்திரம் கிடையாது. ஆனா கலியுக தர்மா வந்து காயத்ரி கிடையாது, கிருஷ்ணநாமா. கலியுகத்தோட தர்மா கிருஷ்ணநாம. நாம சங்கீர்த்தனம் யஸ்ய சர்வ பாப பிரணாசனம் சுகதேவ கோஸ்வாமி சொல்றார் இல்லைங்களா? கலிகாலே நாமரூபே கிருஷ்ண அவதாரா, சைத்தன்ய சரிதாமிருதத்துல ஒரு இடத்துல வரும். கலிகாலே நாமரூபே கிருஷ்ண அவதாரா, இந்த கலியுகத்துல நாம ரூபத்துல வர்றார். சோ யுக தர்மம் அப்படின்னு பார்க்கும்போது நாமா, கிருஷ்ணரோட நாமம்.
ஸோ அந்த கிருஷ்ணரோட நாமத்துல எல்லாமே இருக்கு. ஈவன் காயத்ரி மந்திரம் இருக்கு. எல்லா யாகங்களுமே நாமத்துக்குள்ள அடங்கி இருக்கு. இதெல்லாம் உண்மை. இப்ப நம்ம படிச்சோம், இத்தனை ஸ்லோகத்துல பலவிதமான யாகங்கள் எழுதியிருக்காங்க. அது எல்லாமே இந்த ஹரே கிருஷ்ணா. ஆனா அது புரியுறது ரொம்ப கடினம் அப்படின்னு கூட ரூப கோஸ்வாமி சொல்றார். அத்தஹ ஸ்ரீ கிருஷ்ணநாமாதி நபவேத் கிரஹ்யம் இந்திரியைஹி நபவேதுங்கிறார். புரியாது நமக்கு, நம்ம இந்திரியங்களுக்கெல்லாம் அது புரியாது, கஷ்டம். சேவோன்முகே ஜிஹ்வாதோ ஸ்வயமேவ ஸ்புரத்யதஹா. அந்த கிருஷ்ண நாம சொல்லிக்கிட்டே இருந்தா தான் புரியும், அது நமக்கு புரியும். உன்ன எனக்கு எதுவும் புரியலை, நான் நாமா சொல்றேங்க எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னா நான் ஒழுங்கா சாண்டிங் பண்ணினேன், இதுதான் உண்மை. நான் ஒழுங்கா சாண்ட் பண்ணல, எங்கிட்ட குறைபாடு இருக்கு அப்படின்னு முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். சைத்தன்ய சரிதாமிர்தா படிச்சீங்கன்னா அதுல பல பக்தர்கள் அவங்க சைத்தன்ய மகாபிரபு அவரை பார்த்து சொல்லும் பொழுது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் வந்து ஒரு நீச்ச ஜாதியில பிறந்தவன், எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு அறிவில்லை, இப்படித்தான் எல்லாரும் பேசுறாங்க. நீங்க வேணா படிச்சு பாருங்க, அதுல எல்லாரும் இவர் ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி எல்லாரும் அப்படிதான் பேசுறாங்க. எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, நான் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு புத்தியே கம்மி, இப்படிதான் எல்லாரும் பேசுறாங்க. அவங்க எல்லாம் வந்து வேணும்னு எல்லாம் யாரும் பேச, அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஆஹ் நம்ம இஸ்கான்ல காலையில தர்ஷனார்த்தியில ஒரு பாட்டு பாடுவோம். என்ன ஸ்ரீ கிருஷ்ண மகாபிரபு தயா கரோ மோரே காலையில பாடுறோம். அதுல ஒரு லைன் வரும், மொசாம பதிதா பிரபு நபாய்பே ஆரா அப்படின்னு பாடுறோம். அந்த பாட்டு எழுதுனது யாருன்னா நரோத்தம் தாஸ் தாக்கூர், உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ நரோத்தம் தாஸ் தாக்கூர் அவர் அந்த லைன் பாடுறார், உசாம பதிதா பிரபு நப்பாய்பே ஆரா, என்ன மாதிரி மோசமானவன் இந்த உலகத்துல இன்னொருத்தன் கிடையாதுங்கிறார். அப்படி பாடுறாரு அவர். அவங்க அப்படி பாடுறாங்கன்னா ஏதோ சும்மா பாடுறாங்க அப்படியெல்லாம் கிடையாது. அது உண்மையில அவங்க உணர்ந்து பாடுறாங்க, உண்மையில அப்படி நினைக்கிறாங்க. என்ன மாதிரி மோசமானவன் இன்னொருத்தன் கிடையாதுன்னு அவங்க உணர்ந்து பாடுறாங்க.
இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். உண்மையில சொல்றேன், நான்லாம் அப்படி நினைச்செல்லாம் பாடல. அது பாடுவேன் டெய்லி, ஆனா அந்த மாதிரி பாடுறேன்னா இல்லை. யாராவது என்கிட்ட வந்து நீ மோசமானவன்னு சொன்னா கோவம், அது எப்படின்னு சொல்லலாம். ஆனா ஆச்சாரியாஸ் பாடும்பொழுது அவங்க அப்படி பாடுறாங்க. அவ்வளவு எதுக்கு, சைத்தன்ய சரிதாமிர்தத்துல சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், அந்திய லீலால வரும், எனக்கு கிருஷ்ணா யாருன்னே தெரியாது அப்படி. அப்படியே அந்த வார்த்தை வருது. அவரே சொல்றார், எனக்கு கிருஷ்ணா யாருன்னு தெரியல. இது உண்மையில எனக்கு அதெல்லாம் புரியல. சைத்தன்ய மகாபிரபு இப்படி சொல்றார். அப்போ அந்த ஹம்பிள்னஸ், அந்த அடக்கம், அது என்னங்கிறது புரிஞ்சுக்கிறதே கடினமா இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் சும்மாலாம் கிடையாது. பொதுவா சம்டைம்ஸ் நம்ம பிரபுபாத் புக்கெல்லாம் படிக்கும் பொழுது நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் எல்லாம் வரும். நம்ம சொந்தக்காரங்க யாருக்கும் தெரியாது, ஊர்ல இருக்கிற யாருக்கும் ஒன்றும் தெரியாது, நமக்கு தான் எல்லாம் தெரியும். அது தப்பான ஃபீலிங். அதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மையிலே ஒழுங்கா படிச்சா எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறது தெரியும். நீங்க சனாதன் கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி அவங்க பேசுறதெல்லாம் வருது சைத்தன்ய சரிதாமிர்தம். அவங்க அப்படிதான் சொல்றாங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன அறிவாளிங்கிறாங்க, நானும் வேற அதை நம்புறேன், ஆனா உண்மையில எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறான். ஸ்ரீல பிரபுபாத் ஒரு சொற்பொழிவுல சொல்றார், ரூப கோஸ்வாமி சனாதன் கோஸ்வாமிக்கெல்லாம் பல மொழிகள் தெரியுமா, அரபிக் தெரியும், பர்ஷியன் தெரியும், பல மொழி, உருது, பல மொழிகள் தெரியும் அவங்களுக்கெல்லாம். சும்மாலாம் கிடையாது. அவங்கள சாதாரணமானவங்களாம் கிடையாது. ரொம்ப ஹை கிளாஸான பிராமண குடும்பத்துல பிறந்தவங்க. வெலநாட்டி பிராமணான்னு சொல்லுவாங்க. வெலநாட்டினா ரொம்ப ஹை கிளாஸ் பிராமணாலேயே ஹை கிளாஸ் பிராமணா வெலநாட்டி, அதுல அந்த குடும்பத்துல பிறந்தவங்க. அவங்க சொல்றாங்க எனக்கு ஒன்றும் தெரியாது. ஸோ நமக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி நமக்கே தெரியாது, ஒரு கர்வமெல்லாம் வரும். சம்டைம்ஸ் நமக்கெல்லாம் பகவத்கீதா பாகவதம் ரெண்டு ஸ்லோகம் தெரியுது, ரெண்டு ஃபிலாசபி பாயிண்ட், ஒரு அஞ்சாறு கதை இது தெரிஞ்சாலே ஒரு மாதிரி கர்வம் கூட வந்துடும். ஸோ அது அதெல்லாம் வச்சுட்டு பகவானை புரிஞ்சுக்க முடியாது. இதெல்லாம் நமக்கே தெரியாம உள்ள எல்லாம் இருக்கும், நமக்கு தெரியாது, தோஷம் இதெல்லாம். ஸோ இப்போ இதெல்லாம் போகணும்னா அந்த நாம சங்கீர்த்தனம்ங்கிறது பண்ணிக்கிட்டே இருக்கணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்பவுமே. வெறும் பதினாறு மாலைகளோடு நிறுத்தாமல் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இன்னைக்கு அந்த பார்க்கக்கூடிய இன்னைக்கு ஸ்லோகத்துல ஆஹ் அந்த முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல ரொம்ப அழகா பகவான உணரணும்னா நம்ம கிட்ட இருக்கிற கலங்கங்கள், கண்ணுக்கு தெரிஞ்சது கண்ணுக்கு தெரியாதது, இது எல்லாத்துல இருந்து வெளியே வரும். பாகவத புராணத்துல முதல் ஸ்கந்தத்தை ரெண்டாவது ஸ்லோகத்துல வரும். ஆஹ் ரெண்டாவது ஸ்லோகம் தர்மத்தோ புரோஜிதோ கைத்தவத்ரா நிர்மத்சரானாம் அப்படி அந்த ஸ்லோகத்துல வரும். வேத்யம் வாஸ்தவம் தாபத்ரயோன்மூலனம். வாஸ்தவம் அப்படின்னா உண்மை. இது உண்மை எது தெரிஞ்சுக்கணுங்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. அந்த ஸ்லோகத்துல வருது நிர்மத்சரானாம், பொறாமையே இல்லாம இருந்தா தான் பாகவதம் புரியும். ஆக்சுவலி உண்மை என்னன்னா, இது நான் ஒரு கிளாஸ்ல கேட்டேன், ரொம்ப சீனியர் டிவோட்டி அவர் தான் சொன்னாரு, இந்த வேதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பகவத்கீதா பாகவதம் இதெல்லாமே ரொம்ப ஹை கிளாஸான பீப்புளுக்கு தான், நார்மல் பீப்புளுக்கெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அறிவாளிங்க மட்டும்தான் வேதமே படிப்பாங்க, அவங்க தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அவங்க மட்டும்தான். இதெல்லாம் இதுதான் உண்மை. ஆனா நாம இன்னைக்கு உட்காந்து பாகவதம் பகவத்கீதை படிக்கிறோம்னா அது சில பிரபுபாதோட கருணை, அது சைத்தன்ய மகாபிரபுவோட கருணையில இதெல்லாம் படிக்கிறோமோ தவிர இல்லைன்னா இதெல்லாம் வந்து நார்மல் பர்சன் கிடையாது. ஏன்னா பகவத்கீதையிலையும் பேசப்பட்டிருக்கு, பாகவத்திலையும் பேசப்பட்டிருக்கு, ஸ்லோகம் இருக்கு. பொறாமை இருக்கிறவங்களும் சொல்லி கொடுக்க கூடாது. கிருஷ்ணரே பகவத்கீதையில பதினெட்டாம் அத்தியாயத்துல சொல்றார், என் மேல பொறாமை இருக்கிறவங்க யாரும் சொல்லி கொடுக்காத. பாருங்க, ஒரு ஸ்லோகம் இருக்கு, சர்வ தர்மாம் பரித்தியாஜக்கு அப்புறம் அந்த ஸ்லோகம். இப்போ நமக்கெல்லாம் அட்லீஸ்ட் எனக்கு பொறாமை இல்லையானா இருக்கு. ஆனா சில பிரபுபாத அனுகிரகம் பகவத்கீதை எனக்கும் சொல்லி கொடுத்துட்டான். அப்ப இது இதெல்லாம் வந்து கருணை தான், சில பிரபுபாதோட கருணை, சைத்தன்ய மகாபிரபுவோட கருணை. இது ரொம்ப உயர்ந்த விஷயம். இது இது வந்து சாதாரண ஆட்கள்லாம் படிக்க முடியாது, ஆஹ் வந்து சேராது இந்த அறிவு. ஆனா நமக்கு இதெல்லாம் வந்து சேர்ந்துருக்கு. ஸோ அந்த ஸ்லோகத்துல வர மாதிரி தூயமா பியூர் மைண்ட் இருக்கணும் அப்படின்னு கூட வரும். பியூர் மைண்ட் இருக்கணும், அப்பதான் போகும் அழுக்கெல்லாம். அப்ப அந்த மனசுல இருக்கிற அழுக்கு போகணும்னா மந்திரங்கள் சொல்லணும். ஆனா கலியுகத்துல என்ன மந்திரம்னா ஹரே கிருஷ்ண மகா மந்திரம், கிருஷ்ண நாமா சொன்ன கிருஷ்ண நாமா. நாம ஹரே கிருஷ்ணா சொல்றோம், பட் எந்த கிருஷ்ண நாமா சொன்னாலும் ஓகே. நமக்கு சைத்தன்ய மகாபிரபு ஹரே கிருஷ்ணா சொல்ல சொல்றார், ஸோ நம்ம நம்ம அது சொல்றோம்.
ஸோ இப்போ இந்த இன்னைக்கு பார்த்த ஸ்லோகத்துல பலவிதமான யாகங்கள் இதெல்லாம் எதுக்குன்னா பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்காக தான் இந்த யாகம் எல்லாம். இது பகவத்கீதையில இருக்கு. அந்த பகவான் கிருஷ்ணரோட அனுகிரகத்தினால்தான் எல்லாமே இயங்குது. இது நான் சும்மா தியரட்டிக்கலா தான் பேசுறேன், நல்லா உணர்ந்து பேசல, வெறும் தியரட்டிக்கலா பேசுறேன். மொத்தமே அவரால் தான் இயங்குது. அது புரியும் பொழுதுதான் சரணாகதி பண்ணும். ஏழாவது அத்தியாயத்துல கிருஷ்ணர் சொல்றார் இல்லையா, பகுனாம் ஜென்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே. அறிவாளி சரணாகதி பண்ணுவாங்க, என்ன புரிஞ்சுக்குவாங்கன்னா வசுதேவ சர்வமிதி அப்படிங்கிறார். சமஹாத்மா சுதுர்லபா. அந்த வசுதேவர் தான் எல்லா இடத்துலயும் இருக்கார், அவராலதான் எல்லாமே நடக்குதுன்னு புரியணும். அது ரொம்ப ரேருங்கிறாங்க. கிருஷ்ணரே சொல்றார், ரொம்ப ரேர் அர்ஜுனா அப்படின்னு. ஸோ உண்மையிலே சொல்றேன், இதெல்லாம் நான் தியரட்டிக்கலா இங்க பேசுறேன் தவிர எனக்கெல்லாம் ஒன்றும் புரியல, நல்லா ஒன்றும் உணரல, நான் உண்மை சொல்றேன். ஆனா இதெல்லாம் நடக்கணும்னா இந்த கிருஷ்ணநாமா வந்து சீரியஸா அந்த நாமா சொல்லும் பொழுது நல்லா காது விட்டு கேட்கணும், நல்லா கேட்கணும், அது பண்ணிக்கிட்டே இருக்கணும். தென் ஸ்ரீல பிரபுபாத் என்ன சொன்னாரோ அதெல்லாம் கடைபிடிக்கணும். ஸ்ரீல பிரபு ஆச்சாரியனோட அனுகிரகத்துல தான் கடைசியில தப்பு. அனுகிரகம் தான். நான் பண்ணிட்டேன், நான் செஞ்சேன், இப்படி எல்லாம் இந்த நான் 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 வந்தாலே நம்ம இன்னும் கீழே தான் போவோம் தவிர மேலெல்லாம் வரணும், மேல வர முடியாது. பிரபுபாத் எழுதுறார் பாகவதத்துல, நீ படிச்சிருப்பீங்க எல்லாரும். இந்த ஐ அண்ட் மைன் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஐ ஐனா நானு, மைன்னா என்னடுது. இந்த நானு நானு என்னடுது என்னடுது, இந்த வார்த்தைகள் எவ்வளோ தூரம் அதிகமா வருதோ அவ்வளோ பிரச்சனை. அந்த ரெண்டு வார்த்தை வரக்கூடாது. பகவான் அனுகிரகத்தில் நடத்துதான் வரணுமே தவிர நான் செய்தேன் நான் செய்தேன் அப்படின்னாலே அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனை வரும், அவங்கனால மத்தவங்களுக்கும் பிரச்சனை வரும், உலகத்தையும் பிரச்சனை, அவங்களுக்கும் பிரச்சனை, அவங்கனால மத்தவங்களுக்கும் பிரச்சனை. இந்த நான் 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 சொன்னாலே பிரச்சனை வரும். இதெல்லாம் உண்மை, பொய் கிடையாது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பிரச்சனை ஏன் வருதுன்னா நான் நான் நினைக்கிறதுனால தான் வருது. அது போகணும்னா கிருஷ்ண நாமா சொன்னா தான் போகும், அது போகும். அந்த நானுங்கிறது போயிட்டு கிருஷ்ணரோட சேவகன்னு வரணும், அப்படிதான் வரும். அது ரியல் ஈகோ, அது உண்மையான அகங்காரம்.
ஸோ இந்த பலவிதமான யாகங்கள்னு நிறைய பேசப்பட்டிருக்கு. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வேதத்துல இருக்கு, உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. அக்னிஷ்டோமா, வாஜபேயா, அந்த பேரெல்லாம் வருது இல்லைங்களா? அது மாதிரி நிறைய பஞ்சமகா யக்னா, இந்த பேர் அது வந்து பகவத்கீதையில பிரபுபாத் எழுதியிருக்கார். இதெல்லாம் வந்து இந்த கலியுகத்துல பண்ண முடியாது. சாண்டிங் தான். ஆ கீர்த்தனைய சதா ஹரி அப்படிங்கிறாங்க இல்லையா, அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை தவிர வேற வழி இல்லை. ஆனா என்னன்னா, பகவத்கீதா பாகவதம் ஒழுங்கா புரிய புரியதான் சாண்டிங் தவிர வேற வழி இல்லைன்னு நல்லா புரியும். அது நமக்கு ஒன்றும் புரியாதனால தான் நம்ம சாண்ட் பண்றது இல்லை. புரிஞ்சிருச்சுன்னா ஒரு டிவோட்டிஸ் ரொம்ப அழகா சொல்றார், இருபத்தி நாலு மணி நேரம் சாண்ட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஹரிதாஸ் தாக்கூர் எப்படி அவ்வளோ நேரம் சாண்ட் பண்ணார்? ரகுநாத் ஆஹ் ரகுநாத் பட்ட கோஸ்வாமி அப்படியே பண்ணார். அவரு இருபத்தி ரெண்டு மணி நேரம் சாண்ட் பண்ணார். ஹரிதாஸ் தாக்கூர்கிட்ட ஒரு பெண் வந்து தீட்சை வாங்கினாங்க. அந்த பெண் கூட இருபத்தி ரெண்டு மணி நேரம் சாண்ட் பண்ணார். சைத்தன்ய சரிதாமிர்தத்துல இருக்கு. எப்படி இருபத்தி ரெண்டு ரெண்டு மணி நேரம் அப்படி சாண்ட் பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இதை தவிர வேற வேலை செய்யறதுக்கு ஒன்றும் கிடையாதான். இதெல்லாம் நான் கேட்டது உங்களோட ஷேர் பண்றேன், நல்லா உணரல. ஏன்னா நாம சொல்ற தவிர வேற வேலை இந்த உலகத்துல கிடையாதுங்க. அதுதான் உண்மைங்கிறான். ஸோ நம்ம சின்சியரா சேன் பண்ணுவோம், பிரபுபாத் சொன்னது கேட்போம், கண்டிப்பா நாமளும் அது மாதிரி ஆகும். இருபத்தி நாலு மணி நேரம் கிருஷ்ண ஸ்மரணத்திலே இருக்கலாம். ஸோ இங்க நான் ஸ்டாப் பண்றேன். ஏதாவது கேள்வி இருந்தா கேள்வி. ஹரே கிருஷ்ணா. ஓம் தாத் சத். ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
ஹரே கிருஷ்ணா.
ஆ சொல்லுங்க.
இந்த வாஜ்பேயி யக்ஞம் அப்படிங்கிறது எந்த வகையில வருதுங்க பிரபு? எந்த லிஸ்ட்ல?
வா, இப்போ பிரபுபாத் வந்து அங்க இதுல கொடுத்துருக்காரு, ஆஹ் பொருளுரையில கொடுத்துருக்கார். வாஜபே யக்னான்னு அந்த I think முப்பத்தி எட்டாவது ஸ்லோகத்துல இருப்பார். வாஜபே யக்னா எழுதியிருக்கார் பொருளுரையில. ஆமா.
அந்த வாஜ்பேயி யக்ஞம்னு என்னன்னு தெரியலைங்க பிரபு, அதனால கேட்டேன்.
இல்ல, எனக்கும் தெரியாது, எனக்கும் எல்லாமே தெரியும். ஆனா என்னன்னா, ஒரு ஒரு யாகம் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்காக தான் செய்யறாங்க.
ஓகே.
அது மட்டும் தான் எனக்கு தெரியும், மற்றபடி எனக்கு ஒண்ணும் தெரியாது. வேற ஏதாவது கேள்வி? ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கேள்விகள் ஸ்லோகா சம்பந்தப்பட்டது?
ஆ ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருக்குங்களா? ஆ, மாதாஜி எது இல்லைன்னா வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
பிரபு மாதாஜி இல்லைன்னு நினைக்கிறேன் பிரபு.
ஓ அப்படிங்களா? ஓகே, அப்போ எது இல்லைன்னா வைண்ட் அப் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம்.
லீவ் ஆயிடுச்சு.
கிரந்தரா ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.
சரி.
சார்.